கடந்த முறை 2023 தேர்தல் வரும்போது இதே மாதிரி சிக்கல்களை கொண்டு வந்து இந்த பிரச்சனையை மட்டும் பத்தி பேசுனீங்க. நெகட்டிவ் ப்ராபகேண்டா அதை மட்டும் பத்தி பேசுனீங்க. அதற்கு முன்னாடி எங்களுடைய தலைமை இந்த மக்கள் படக்கூடிய அவஸ்தைகளும் இந்த நிலத்துல சூறையாடப்படக்கூடிய அத்துணை வளங்களையும் பத்தி பேசுனது யார் தலைப்பு செய்தியா போட்டா? யார் தலைப்பு செய்தியா போட்டா?
சரி, அப்ப என்ன தலைப்பு செய்தியா வரணுமோ அதை மட்டும் நீங்க இதை வந்து ஹைலைட் பண்ணி தொடர்ந்து வந்து ஒரு நாளைக்கு 4 பேட்டி கொடுப்பாரு அப்படியா?
நீங்க வரக்கூடிய தேர்தல்லையும் நாங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை பத்தி பேச மாட்டீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஏதோ ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இந்த மாதிரி இருக்கா, அப்ப சர்ச்சைக்குரிய விஷயத்த பேசினாதான்ப்பா நம்மளுடைய சேனலுக்கு வியூஸ் போகும், நம்மளுடைய மீடியாவுக்கு நல்ல டிஆர்பி ஏறும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் கிட்ட நம்ம வந்து மக்களுடைய நலனை பற்றி பேசுவது என்பது வேஸ்ட்ங்கிறத தான் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு ஊடகங்கள் எல்லாம். அதனால நாங்க மக்களுக்காக நிக்க மாட்டோம் அப்படிங்கிறத நீங்க சந்தேகிக்க வேண்டாம், ஐயப்பட வேண்டாம். நாங்கள் கட்டாயம் நேற்றைய நடந்த கூட்டத்துல கூட சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உண்மையும் நேர்மையுமாக இருந்து சாவேனே தவிர ஒருபோதும் சமரசம் அடைய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு.